இப்போ இவங்க உடனடியாக இந்த அமைச்சர்கள் அங்கே போய் நின்றதை போன்ற ஒரு காட்சியை காட்டுவது, அன்பில் மகேஷ் அவர்கள் அழுகிறார், அவருடைய உணர்ச்சியை நான் கேவலப்படுத்த விரும்பவில்லை. ஒரு மனிதன், நான் ரொம்ப சாதாரணமாக சொல்கிறேனே, நாங்கள் அரசியலில் இருந்து பா பார்த்தவங்கிறங்காட்டி நான் சொல்கிறேன், அரசியல் இருக்கிறவங்க இவ்வளோ சென்சிட்டிவாக இருக்க முடியாது, இவ்வளோ சென்சிட்டிவாக இருக்கிறவங்க அரசியல் பாதையில் நடைபோட முடியாது. ஆனால் அவர் ரொம்ப சென்சிட்டிவாக தான் நேற்று காட்டிக்கிறார். காட்டுகிற போது கூட அவர் வந்து சொல்லுவது, ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக கடைபிடிக்க சொன்னோமே, இப்படி விட்டுட்டீங்களேங்கிறது எவ்வளோ பெரிய நாடகம். ஒரு அமைச்சர் வந்து இது எங்காவது இது நடக்குமா? நான் பார்த்ததில்லை. நீங்கள் த ஒரு மகனை இழந்துட்ட தகப்பன் வந்து அழுகிற போது கூட நீங்கள் நல்லா பாருங்கள், மனிதனுடைய இயல்பான உளவியல் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏ ம விஜயே என்னோட பையனை கொண்டுட்டியே அழமாட்டான், ஏ அரசாங்கமே என்னுடைய பையனை கொண்டுட்டியே அழமாட்டாங்க. டேய் போக வேண்டாம்னு சொன்னேன் கேட்டையாடான்ட்டு அழுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அப்போ ஒரு இழப்பை உண்மையாக உணர்கிற எவனாக இருந்தாலும் தன்னைத்தான் முதலிலே நொந்து கொள்ளுவான். ஐயோ நாம் இந்த இதில் சிக்கியிருக்க வேண்டாமே, அதன் பிறகுதான் மற்றதுக்கெல்லாம் வருவான். ஒரு அமைச்சர் அப்படி ஒரு சென்சிட்டிவாக அழுகிறவர் ஒன்று என்ன சொல்லி அழுதுருப்பார்? ஐயோ கொஞ்சம் கவனமாக நம்ம பண்ணியிருந்திருக்கலாமே, இவனுக்கு அனுமதியாவது ரத்து பண்ணி விட்டுருக்கலாமே, கெட்ட பேர் வந்தாலும் வந்துட்டு போகுது நம்ம கவர்மெண்ட்டுக்கு பண்ணியிருந்திருக்கலாமே, இப்படி ஏமா இப்படித்தான் ஒரு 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 உண்மையான விஷயத்தை அணுகிறவன் அழுகுவான். ஆனால் நேற்று அன்பில் மகேஷ் அவர்கள் அவர் அழுகிறார். அழுகிற போதே ஐயோ உங்களுக்கு கொடுத்த கண்டிஷனெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ண சொன்னோமே, பண்ணாமல் விட்டு இப்படி உயிர் போயிடுச்சேன்னு அழுகிறார் என்று சொன்னால், இவர் வருகிற போதே ஒரு Script தயார் பண்ணிட்டு வந்துட்டாரா கார்லேயே அப்படிங்கிற இயல்பான சந்தேகம் சாதாரண பொதுமக்களுக்கு எழத்தான் செய்கிறது.